Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நமது இந்திய திருநாட்டை அதிக வருடங்கள் ஆண்ட கட்சி எது அப்படின்னா congress கட்சி தான். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவுல congress கட்சியினுடைய ஆட்சி தான் இருந்தது. ஆனா இத்தனை வருட பாரம்பரியம் கொண்ட அந்த கட்சி இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா அழிந்து வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய செல்வாக்கை இழந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் பொதுவான கருத்தா இருக்கு. இதுக்கு வந்து பல காரணங்கள் சொல்லப்படுது. அந்த கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் வந்து அந்த அளவுக்கு சிறப்பா செயல்படல, இளைஞர்கள் வந்து congress ல இணையறது வந்து கம்மியாயிருச்சு, அதே மாதிரி அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் மீது வைக்கப்பட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள், அதற்கு நேர்மாறாக இருக்கக்கூடிய பாஜக கட்சியினுடைய அசுர வளர்ச்சி, இது எல்லாமே ஒரு காரணம் அப்படின்னாலும் congress கட்சியில் இருக்கக்கூடிய கோஷ்டி பூசல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. என்னங்க கோஷ்டி பூசல் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா? எல்லா கட்சிகள்லயுமே இந்த கோஷ்டி பூசல்கள் இருக்குமே. இப்ப திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா கோஷ்டி பூசல் இருக்கு, பாஜக எடுத்துக்கிட்டீங்கன்னா இருக்கு, அதிமுக, இப்படி எல்லா கட்சிகள்லயுமே ஒன்றுக்கும் மேற்பட்ட தலைவர்கள் பவர்ஃபுல்லா இருந்தாங்க அப்படின்னா இந்த கோஷ்டிகள் உருவாகிறது வந்து சகஜம் தானே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இதை சப்போர்ட் பண்ணியும் பேசுவாங்க. ஆனா congress ஐ பொறுத்த மட்டும் என்ன பிரச்சனை அப்படின்னா அங்க தொண்டர்களை விட தலைவர்கள் அதிகம். எல்லாருமே தங்களை அறிவாளிகளா நினைச்சுக்கிடுவாங்க, தனக்குன்னு ஒரு ஆதரவு வளையத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு கோஷ்டியா உருவாக்குவாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த கோஷ்டி அரசியலால congress கட்சி தன்னுடைய தலையில தானே மண்ணள்ளி போட்டு ஒரு தவறு செய்து அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வைக்கப்படுது இல்லையா? அதே மாதிரி ஒரு தவறை மீண்டும் congress கட்சி செய்யுது. அதாவது எங்கன்னா நம்முடைய அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய Karnataka. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு Karnataka வுல மாநில சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் அறுதி பெரும்பான்மையோட ஜெயிச்சு congress கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. அதுக்கு முன்னாடி பாஜக ஆட்சி இருந்தது. பாஜக ஆட்சி மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சுதான் congress அந்த தேர்தலை சந்தித்தது. அந்த தேர்தலில் மக்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நூற்று முப்பத்தோரு சீட்டுகளுக்கு மேல அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. அப்படி congress ஆட்சியை பிடித்த உடனே அவங்களுக்குள்ள இருந்த மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா யார் முதல்வராகிறது? siddharamiya வந்து முன்னாள் முதல்வராக இருந்தாரு, அவரை மீண்டுமே முதல்வராக்கலாமா? அப்படி இல்லைன்னா இந்த வெற்றி, அதாவது கிட்டத்தட்ட நூற்று முப்பத்தோரு இடங்கள்ல ஜெயிச்சாங்கல்ல, இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணமா கருதப்பட்ட நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா D K sivakumar. அவரை வந்து நம்ம முதல்வராக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை போச்சு. இது வந்து யாரோ சிந்திக்கிறாங்க அப்படின்லாம் நீங்க நினைக்காதீங்க. இந்த ரெண்டு தலைவர்கள் இருக்காங்களே, இவங்கள வந்து யாரை நம்ம முதல்வராக்கலாம் அப்படிங்கிற மாதிரி congress தலைமை யோசிச்சார நீங்க நினைக்க வேண்டாம். அந்தந்த தலைவர்களுடைய ஆதரவாளர்கள் அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. D K sivakumar ஆதரவாளர்கள் அவரை தான் முதல்வராக்கணும் அப்படின்னாங்க. அதே மாதிரி siddharamiyaவுடைய ஆதரவாளர்கள் siddharamiya வந்து எவ்வளவு மூத்த தலைவர் தெரியுமா, அவரை வந்து கண்டிப்பா நம்ம வந்து சிஎம் ஆக்கியே தீரணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகள் வச்சாங்க. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு வாரத்திற்கு மேலாக இந்த இழுபறி போய்கிட்டே இருந்தது. கடைசியா இரண்டு தரப்பு கூடையும் பேசினதுக்கு அப்புறமா ரோஸ்டர் சிஎம், அதாவது இரண்டரை வருடங்களுக்கு ஒருத்தர் முதல்வராகவும் மற்றொரு இரண்டரை வருடங்களுக்கு ஒருத்தர் முதல்வராகவும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. எழுத்துவடியெல்லாம் கிடையாது, சும்மா வாய்மொழி ஒப்பந்தம் போடப்பட்டதாகவும் அதன் அடிப்படையில தான் siddharamiya முதல்வராக பதவியேற்றதாகவும் கூறப்படுது. அப்படி கணக்கு வச்சுக்கிட்டோம்னா அந்த இரண்டரை வருடங்கள் அடுத்த மாதத்தோட முடிவடையுது. அதாவது siddharamiya Karnataka வினுடைய முதல்வராகி அடுத்த மாதத்தினுடைய இரண்டரை வருடங்கள் முடிய போகுது. இவருக்கு அடுத்தபடியா டி கே சிவகுமாரை முதல்வராக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு டி கே சிவகுமாரனுடைய ஆதரவாளர்கள் தங்களுடைய குரல்களையும் கோஷங்களையும் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அங்க சோசியல் மீடியா இருக்குல்ல, காங்கிரசினுடைய சோசியல் மீடியா டீம்லயே பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு தரப்பினரும் மாறி மாறி அவங்களுக்கு ஆதரவா போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறது, அதே மாதிரி வருங்கால முதல்வர் சிவகுமார் அப்படிங்கிற மாதிரி போஸ்டர் விட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு. இதை மனதில் வைத்துதான் congress கட்சியினுடைய தலைமை என்ன சொன்னாங்க அப்படின்னா, Karnataka சிஎம் குறித்த பிரச்சனை இப்ப யாரும் எழுப்ப வேண்டாம், அதுக்கு இன்னும் டைம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருந்தாங்க. சோ அந்த டைம் இப்ப வந்துருச்சு. அவங்க சொல்லி ஒரு ரெண்டு மாசம் ஆகுது, இப்ப ரெண்டு மாசம் ஆயிப்போச்சு. நவம்பர் வந்தது அப்படின்னா இரண்டரை வருடங்கள் கம்ப்ளீட் ஆயிரும். congress தலைமை அவங்க சொன்ன வாக்கை காப்பாத்துவாங்களா அப்படிங்கிறத எதிர்பார்த்துக்கிட்டு டி கே சிவகுமாரும் அவருடைய ஆதரவாளர்கள் இருக்கிறதாகவும் கூறப்படுது. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா siddharamaiah இதற்கு முன்னாடியேவும் Karnataka வினுடைய சிஎம் ஆக இருந்தவர், D K sivakumar துணை முதல்வராக தானே இருக்காரு. இந்த பதவி அவர் தொடர வேண்டியதானே. எப்படின்னா டி கே சிவகுமாருக்கு இன்னும் வயது அதிகமா இருக்கு, அவர் இன்னும் அரசியல்ல அவர் வந்து பல ஆண்டுகள் பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா சித்தராமையாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ஆல்ரெடி வயசாயிருச்சு. அடுத்த தேர்தலில் அவர் போட்டியிடுவாரா இல்ல அரசியல்ல இருந்து ஓய்வு பெறுவாரா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டரை வருஷங்களுக்காக ஆசைப்பட்டு D K sivakumar siddharamaiah ஆதரவாளர்கள் மத்தியிலும் ஒரு கெட்ட பேரை சம்பாதிக்க வேண்டாம், காங்கிரஸ்ல ஒரு பிளவு ஏற்பட்ட மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சித்தராமையாவினுடைய ஆதரவாளர்கள் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்துல சித்தராமையாவினுடைய மகனா இருக்கக்கூடிய யத்தீந்திரா என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய தந்தை அவருடைய அரசியல் வாழ்க்கையின் இறுதி கட்டத்துல இருக்காரு, அவர் இந்த டேர்மை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணுவாரு, அவருக்கு அடுத்தபடியா congress கட்சியை வழிநடத்தும் தகுதி கார்கே அப்படிங்கிறவருக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ இதுதான் Karnataka காங்கிரஸ்ல மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா இது வரைக்குமே பெரிய தலைவர்கள் யாரும் இதை பத்தி கருத்து சொல்லல. ஆனா சித்தராமையாவினுடைய மகன் இந்த கருத்தை சொன்னதுக்கு அப்புறமா இந்த பிரச்சனை பூதாகரமா வெடிக்க தொடங்கிருச்சு. டி கே சிவகுமாருடைய ஆதரவாளர்கள் எப்படியாவது டி கே சிவகுமாரை Karnataka மாநிலத்தினுடைய முதல்வராக பொறுப்பேற்க வைக்கணும் அப்படின்னு சபதம் எடுத்திருக்கிறதா கூறப்படுது. இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் Karnataka வுல நவம்பர் புரட்சி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி பாஜகவினர் தங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்துல கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை D K sivakumar ஆதரவாளர்கள் இதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா congress கட்சியினுடைய அகில இந்திய தலைமை என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன் அப்படின்னா D K sivakumar எந்த அளவுக்கு அவங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எப்படின்னா congress கட்சியில எந்த மாநிலத்துல பிரச்சனை வந்தாலும் D K sivakumar அந்த மாநிலத்துக்கு அனுப்பி அந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி congress கட்சி சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இந்தியா முழுக்கவே congress கட்சிக்கு கை கொடுக்கும் ஒரு நபராக D K sivakumar இருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா siddharamaiah மிக நீண்ட காலமாக congress கட்சியினுடைய முகமா Karnataka த்துல பார்க்கப்படுறவரு. சோ அவரையும் நம்ம பகச்சுக்கிட முடியாது. இந்த ரெண்டு பேருக்கும் இடையில நம்ம ஒரு முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் congress கட்சி ஒரு முடிவை வந்து முன் வச்சிருக்காங்க. இந்த இரண்டரை வருடங்களுக்கு பிறகு டி கே சிவகுமாரை Karnataka மாநிலத்தினுடைய முதல்வராக ஆக்கிட்டு சித்தராமையாவை congress கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் தீட்டியிருக்காங்க. ஆனா இதுக்கு siddharamaiah முன் வரல. ஏன் அப்படின்னா அவர் வந்து congress கட்சியினுடைய தலைவர் பதவியை விட Karnataka சிஎம் ஆகிறது தான் எனக்கு பெருசு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. ராஜஸ்தானுடைய முன்னாள் முதல்வராக இருந்த அசோக் கெலாட் சிஎம் ஆக இருக்கும் பொழுதே அவருக்கு எதிராக சச்சின் பைலட் வந்து போர்க்கொடி தூக்கி இருந்தாரு. ரெண்டரை வருஷம் அவர் வந்து சிஎம் இருந்துட்டார்ல, எனக்கு அடுத்த ரெண்டரை வருடங்கள் தலைவர் பதவி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி congress தலைமை கிட்ட அவர் முறையிட்டாரு. கொஞ்சம் அதிருப்தியிலே இருந்தாரு. அந்த காலகட்டத்துல அசோக் கெலாட் கிட்ட congress தலைமை என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து அகில இந்திய தலைவர் பொறுப்பு எடுத்துக்கோங்க, இந்தியா முழுக்க congress கட்சியை வளர்க்க உங்களுடைய திறமையை பயன்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனா அசோக் கெலாட் அதை வந்து மறுத்துட்டாரு. எனக்கு ராஜஸ்தானுடைய முதல்வராக இருந்தாலே போதும், அகில இந்திய தலைவர் பதவியெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ஏன் அப்படின்னா Congressல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம அகில இந்திய congress கட்சியினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டோம் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு தலையாட்டி பொம்மையா தான் இருக்கணும், எல்லா முடிவுகளையும் அவங்க தான் எடுப்பாங்க, நம்ம அவங்க சொல்றதை கேட்டுட்டு அதை வந்து செயல்படுத்தினா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான் அங்க இருக்கு. சோ இப்ப இருக்கிற சிஎம் பதவியை விட்டுட்டு நம்ம அந்த பதவிக்கு போனோம்னு வைங்களேன், இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்ட கடையா ஒன்னும் இல்லாம போயிரும். அதனால நம்ம இந்த சிஎம் பதவியை பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அசோக் கெலாட்டும் நினைச்சாரு, siddharamiyaவும் இப்ப அதை தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இல்லைன்னா டி கே சிவகுமாரை எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி congress கட்சியினுடைய தலைமை யோசிச்சுக்கிட்டு இருக்கு. இதுல எந்த முடிவு எடுத்தாலுமே அது congress கட்சிக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. siddharamiyaவை முதல்வர் பதவியிலிருந்து எடுத்தாலும் அது congress கட்சிக்கு ஆபத்து தான். அதே மாதிரி டி கே சிவகுமாருக்கு முதல்வர் பதவி கொடுக்காம இருந்தாலும் அது congress கட்சிக்கு ஒரு சரிவா தான் இருக்கும். என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி Karnataka வில் ரெண்டு தலைவர்கள்ல யாரு பவர்ஃபுல்லா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டி நிலவிக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் congress கட்சி திமுக கூடயே ஐக்கியமான ஒரு நிலையில தான் இருக்காங்க. கடந்த ஒரு வாரங்களா congress கட்சியில கொஞ்சம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அது என்னன்னா, செல்வ பெருந்தகை எழுப்பிய ஒரு சர்ச்சை, அதற்கு துரைமுருகன் அவர்கள் பதில் சொல்ல, அதுக்கு திரும்ப வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் பதிலடி கொடுத்திருந்தாரு. சோ இந்த பிரச்சனையினால திமுக congress கூட்டணி உடைஞ்சிருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் தீர்வுகளை எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஒரு பதில் சொல்லிட்டாரு. அதாவது congress கட்சியை எங்களை விட்டு போகணும்னு நினைச்சா கூட நாங்க விட மாட்டோம், அவங்களை எப்படியாவது எங்க கூட வச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நேத்து ஒரு நிகழ்ச்சியில அவர் பேசியிருக்காரு. விருதுநகர் மாவட்ட congress கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இருக்காருல்ல, அவருடைய இல்ல திருமண விழா சென்னையில நடக்குது. அதில் பங்கேற்ற தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள், ஒரு காலத்துல congress கட்சியும் திமுகவும் எதிரெதிர் துருவங்களா இருந்தது, ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து இணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நமது தேசத்தினுடைய வளர்ச்சியை பற்றி மட்டுமே யோசிக்கிறதுனாலதான் ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில ஒரு உறவு ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் நாங்க வந்து ஒற்றுமையா பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதற்கும் மேல பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து யாரையுமே அண்ணன் தம்பி சகோ அப்படின்லாம் கூப்பிட மாட்டேன். ஆனா rahul gandhi என் மேல காட்டுற அன்புனாலதான் அவரை வந்து நான் சகோன்னு கூப்பிடுறேன். அந்த அளவுக்கு ராகுலுக்கும் எனக்குமான உறவு வந்து இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நாங்கள் இணைந்துதான் சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை அப்படி பேசியிருக்காரு. இதன் மூலமா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, Karnataka வை போல ஒரு கோஷ்டி பூசல் இனிமே தமிழகத்துல ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு காலத்துல கோஷ்டிகள் இருந்தாங்க, கோஷ்டி பூசல் அப்படிங்கிறது இருந்தது. ஆனா இப்ப எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா திமுகவோட ஒரு பிரிவா தானே ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக யாரை நினைக்கிறதோ அவர்கள் தான் congress கட்சியினுடைய தலைவராக முடியும். அதே போல congress கட்சிக்கு யார் தலைவராக இருக்காரோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து திமுகவுக்கு ஆதரவா செயல்படுறாரு. அவரை எதிர்க்கிறவங்க யாரையும் அவங்க வளர விட மாட்டாங்க. இப்படித்தான் ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய congress கட்சிக்காரங்க திமுகவுக்கு ஆதரவா ஒற்றுமையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பெருமைப்பட்டுக்கலாம். அப்படித்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய congress கட்சியினுடைய சூழல் இருக்கு. ஸோ இந்த நிகழ்வுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நிறைய பேர் Karnataka மாநிலத்துல குறிப்பா பெங்களூர் உள்ளிட்ட நிறைய இடங்கள்ல இருந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இந்த விவகாரங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க? Karnataka மாநிலத்தினுடைய சிஎம் ஆக சித்தராமையாவே தொடருவாரா, அப்படி இல்லைன்னா D K.சிவக்குமார் மாத்தப்படுவாரா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா Pesu Tamizha Pesu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி Pesu Tamizha Pesu டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட் மூலமா அன்றாட செய்திகளை உங்களுக்கு உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதையுமே நீங்க போய் பாருங்க. நன்றி.
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, honeymoon எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.